நம்மளோட விதி வந்து மதியை நடத்துதா, இல்லை மதி விதியை நடத்துதா?
இது தொடர்பாக நம்ம எண்ணற்ற வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். விதியா மதியா எது பெருசு? ஒரு குடும்பத்தை நடத்துறது கணவனா மனைவியா? யார் பெரிய ஆள்? யாரை வச்சு ஒரு குடும்பம் நடக்கும்?
யார் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்கன்ற வச்சு நடத்துது.
அவ்வளோதான். யார் ஆக்டிவாக இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு வேலை நடக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன். உங்களோட பதிலில் அது கிடச்சிச்சு. யார் ஆக்டிவாக இருக்கிறாங்களோ அதுதான் வந்து வேலை செய்ய போகுது. ஒரு தண்டவாளத்தில் ரெண்டு ராடு இருக்கா மாதிரி ரெண்டுமே சேர்ந்து தான் பயணிக்குது. விதியும் மதியும் சேர்ந்து தான் பயணிக்குது. இதில் ஏதோ ஒன்று வந்து பிரதானமாக இருக்க போகுது. எது பிரதானமாக இருக்கும் அப்படின்னா, சில கட்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர் அவரோட இணை தலைவர்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி விதி தான் மெயின். விதிக்கு இணையாக தான் இன்னொன்று இருக்குது, ஆனால் மதி இருக்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, விதி மெயினாக இருக்குது, அதுக்கு துணையாக இல்லை, அதுக்கு இணையாக மதி இருக்கிறது. துணையாக இருக்கிறதா சொல்லலை, இணையாக இருக்கிறது. இணைந்த கோடுகள் அப்படின்ற மாதிரி தண்டவாளத்தை நான் வந்து உங்களுக்கு ரெண்டு கம்பியை நம்ம வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு இரும்பு தண்டு தடம் ரெண்டுமே வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒன்று விதி, இன்னொன்று மதி. விதிங்கிறது பிரதானம், அதுக்கு இணையானது மதியாகும். இறுதியில் என்ன ஜெயிக்கும் அப்படின்னாக்கா விதி தான் ஜெயிக்கும். விதி தான் நம்ம வாழ்க்கையை நடத்துது. அப்போ மதி கொண்டு என்ன பண்ணலாம்? மதியோட வேலை என்ன அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்ம விருப்பப்பட்டு தான் பண்ணுறோம். ஒரு கல்யாணம் பண்ணுறோம், மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்குறோம், பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்குறோம். பிடிச்சி பண்ணுறதுங்கிறது என்ன? பிடிக்கிறதுங்கிறதே அது வந்து மனம் தானே, மனசு தானே, அப்போ மதி தானே. பிடிச்சி பண்ணுறோமா? எல்லா விஷயமும் பிடிச்சி பண்ணுறோம். வேலைக்கு ஏன் போகிறோம்? பிடிச்சிருக்கு போகிறோம். ஏன் படிக்கிற? பிடிச்சிருக்கு படிக்கிற. ஆக சாப்பிட்றது என்ன? பிடிச்சதை நம்ம சாப்பிட்றோம். இப்போ எனக்கு இனிப்பு பிடிக்குது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதோடைய பலன் என்னவாக போகுது? சக்கரை வியாதி வரப்போகுது. அப்போது சக்கரவாதிங்கிற விதி வரணும்னா நம்ம மனம் எங்கே போகுது? அந்த இனிப்பு மேலே நாட்டம் ஏற்படுத்துது. அது மாதிரி எல்லாத்தையும் இயக்கிறது மறைந்து இருந்து இயக்குவது விதிதானுங்க.
மனம் வந்து இயங்குது, மனம் இயங்குது, இயக்குவது விதி தான். தலைவர் செயலாளர் மாதிரி, தலைவரோட உத்தரவுக்கு செயலாளர் வேலை செய்கிற மாதிரி விதி பிரதானமாக இயங்குது. உங்களுக்கு ஒன்று புரிகிற மாதிரி ஒன்று சொல்லலாம். ஒருத்தருக்கு வியாதி வந்துருச்சு, ஜுரம் வந்துருச்சுன்னு சிம்பிளாக சொல்லுவோம். அவருக்கு காய்ச்சல் வந்துருச்சு. இப்போ காய்ச்சல் வந்தால் நாம் என்ன பண்ணணும்? விதி வசம்னு சொல்லிட்டு கவனம் இருந்தால் என்ன ஆகும்?
ஜுரம் அதிகமாகும்.
அதிகமானால் என்ன ஆகும்?
இது
சீரியஸ் ஆகிடும், உயிரே போனாலும் போகலாம். கரெக்டாக?
ம்.
சாதாரண ஜுரம் கூட டெவலப் பண்ணால் என்ன ஆகலாம்? உயிரே போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்னாக்கா, மருத்துவமனைக்கு போய் நம்ம மருந்து மாத்திரை எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா, இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிறோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம்னாக்கா என்ன அர்த்தம்? அது மதி கொண்டு தான் நம்ம அந்த விதியை வந்து அடக்கி வைக்கிறோம். அப்போ நம்ம விதியை ஜெயிச்சிட்டுமா? காய்ச்சலை ஜெயிச்சதுனால விதியை ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தமாகிடுதா?
ம்.
இல்லை. காய்ச்சல் அடிக்கும், உனக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அப்படியே விட்டுனா சீரியஸ் ஆகிடுவேன், நீ வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன்னா நார்மலுக்கு வந்துடுவேன். இதுதான் விதி. புரியுதா? அதே போல் சீரியஸான வியாதிக்கு போகும். ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, இப்போ என்ன பண்ணணும்? விதிவசமாக ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, இப்போ நம்ம வந்து கடவுளேன்னு சொல்லிட்டு உக்காந்துட்டே இருந்தால் என்ன ஆகும்? அல்லது எல்லாமே அவன் செயல்தான், இந்த ஹார்ட் அட்டாக்கும் கடவுள் செயல்தான்னு சும்மா உட்காந்துட்டு இருக்கலாமா?
ம்.
அல்ல போய் நம்ம இம்மிடியட்டாக போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா?
ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
அப்போ எடுத்துக்கிறது என்ன இருக்குது? நம்ம கையில் தான் இருக்குது மதி. அப்போது நம்மளோட விதியை வந்து மாத்திர வல்லமை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னவா இருக்குதுன்னாக்கா, இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, விதியை மாத்திர வல்லமை மதிக்கும் இருக்கிறது. ஆனால் முழுமையாக இருக்கிறதானா இல்லை. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வரைக்கும், பணம் பே பண்ணுற வரைக்கும் தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? நமக்கு நல்ல டாக்டர் அமையணும். எல்லாத்தையும் முடித்து ஆப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து சொல்லுவார், எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம், இனிமேல் கடவுள் விட்ட வழி, நீங்கள் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோன்னு சொல்லுவார். அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம சினிமாலாம் பார்த்துருக்குறோம். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அல்லது ஒரு அளவுக்கு மேலே இறுதி முடிவு எடுக்கக்கூடிய தன்மை அந்த விதிக்கு தான் இருக்குது. சரி, இதே விஷயத்தையே சொல்லுவோம். ஹார்ட் அட்டாக்கு ஒரு ஸ்ட்ரோக் வந்துச்சு, 2 ஸ்ட்ரோக் வந்துச்சு, 3வது முறையும் வந்துச்சு, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டின்னு 3 வாட்டி வந்துடுச்சு. அவருக்கு 65 வயசில் ஒன்று, 70ல் ஒன்று, 75ல் ஒன்றுன்னு இன்னும் எத்தனை வாட்டி வந்து அவர் தாங்குவார்?
ஆயில் இருக்கிற வரைக்கும் தாங்கலாம்.
ஆயில் இருக்கிற வரைக்கும், விதி இருக்கிற வரைக்கும் நம்ம தாங்கும். ஆயில் முடியறதுக்கு முன்னாடியே வரக்கூடிய எல்லா நோய்க்கும் நாம் வந்து மதிக்கொண்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆயில் முடிஞ்சு போகுதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் என்ன நடக்க போகிறது?
ஒன்றும் நடக்கும்.
ஒன்றும் நடக்க போகிறதில்ல. கரெக்டாக? அப்போ இறுதியில் என்ன இருக்குது? விதியாக தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த காலம் வந்து யூடியூப் காலமாக இருக்குது. வீடியோஸ் நிறைய பார்க்குறோம், சிசிடிவி கேமராலாம் பார்க்குறோம். எத்தனை அபூர்வமான வீடியோக்கள் வருது பார்த்துருப்பீங்க நீங்கள். மைக்ரோ செகண்டில் உயிர் பழைக்கிற 1000 வீடியோ நம்ம பார்க்க முடியும். மைக்ரோ செகண்டில் நின்றுக்கிட்டே இருப்பார், இப்படி நகருவார், மரம் விழும். மரம் விழுந்து மைக்ரோ செகண்டில் பல உயிர் தப்பிக்கிறத நம்ம பார்க்குறோம். ரோட்டில் விபத்து நடக்கிற டேஷ்போர்டு கேமரா மற்றும் சிசிடிவி கேமராலாம் வச்சு பார்க்குறோம். சம்மந்தம் இல்லாமல் உயிர் போகிறதையும் பார்க்குறோம். தப்பு பண்ணவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எழுந்து நடந்து போகிறதையும் பார்க்குறோம். அப்படியே ஒரு 50 அடிக்கு குட்டிக்காரன் அடித்து உயரமாக போயிட்டு கீழே வந்து வந்து எழுந்து நடந்து போகிறவனையும் பார்க்குறோம். எல்லாமே விதி தான். ஆக விதியை முடிகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆள் போய் சேர்றது கிடையாது. விதி முடியும்னா ரொம்ப சின்ன வயசில் கூட முடிஞ்சிடும். என்ன பண்ணாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு ரகசியம் தெரியல, இப்போ முடியுமா முடியாதான்னு. அதனால் என்ன பண்ணுவோன்னா, பயந்து பயந்து நம்ம முன்கூட்டியே வந்து பல நடவடிக்கை எடுத்து எடுத்து நம்ம எடுத்த நடவடிக்கையில் தான் காப்பாற்றிட்டோம்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஒரு கோட்டீஸ்வரன் ஆகணும்னா விதி இருக்கணும். வெறும் புத்தி மட்டும் இருந்தால் ஆயிடுறானுங்களா? எத்தனை படங்கள் நம்ம பார்க்குறோம். எவ்வளோ திறமைசாலியான ஆளுங்க கடைசி நேரத்தில் கோட்டை விடுற கதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு தடை வந்து நின்று போகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுக்கு பல காரணம் சொல்லுவோம். இன்ஃப்ளூயன்ஸுன்னு சொல்லுவோம், அதுன்னு சொல்லுவோம், இதுன்னு சொல்லுவோம், என்னென்னமோ காரணங்களெல்லாம் சொல்லி நம்மளை நம்ம தேத்திக்கிட்டு இருப்போம். நம்ம விதியில் இல்லை, அதனால் வரல. எல்லா வகையான தகுதியும் இருந்து சினிமாவில் பல டைரக்டருங்க, பல ப்ரொடியூசர்ஸு, அவங்களுடைய நடிகர்கள், அவங்களுடைய வாரிசுகளுக்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், பணம் இருக்கும், நல்லா திறமை இருக்கும், டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு போடுவாங்க, எல்லா வகையான திறமைகள்லாம் கூட இருக்கும். ஆனாலும் அவங்க படம் வெற்றி ஆகிறதில்ல. 1-2 படத்துக்கு இவங்க முதலீடு போட்டு கூட நடிக்க வைப்பாங்க. பணம் கூட இவங்களே வந்து ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. டைரக்டர் அந்த அப்பாமார்களை, அப்பாக்கள்லாம் டைரக்டர்கள்லாம் பெற்றோர்களே வந்து முதலீடு போட்டு படம் எடுத்தாலும் அந்த படம் ஓடாமல் போயிடும். 1-2 வாய்ப்பு கொடுத்து பார்ப்பாங்க, ஆனால் கூட ஓடாது. அதுக்கப்புறமா வாய்ப்புக்காக ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு விதி இல்லை, ஃபேமஸ் ஆகணும்னு விதி இல்லை.
அவங்க அப்பாலாம் ஃபேமஸ் ஆனார்னா அவருக்கு திறமையும் இருந்தது, அவங்களுக்கு வந்து விதியும் இருந்தது, அதனால் ஃபேமஸ் ஆனாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா அளவுக்கு பிள்ளைங்க ஃபேமஸ் ஆகாத பல பேரை நீங்கள் பார்க்கலாம். இளையராஜா அளவுக்கு அவங்க பிள்ளைங்களுக்கால வர முடியல. பேக்ரவுண்டே இல்லாமல் இளையராஜாலாம் அவங்க திறமை சொந்த திறமையில வந்திருக்காங்க. ஜேசுதாஸ் அவருடைய சொந்த திறமையில வந்துட்டு அவருக்கு கீழே இருக்கிற பிள்ளைக்கு எல்லா வசதி வாய்ப்பும் பண்ணி கொடுத்தோம், அவர் இடத்த ஒன்றும் பிடிக்க முடியல. எஸ்பிபி அவருக்கு இசை பின்னணியே இல்லாமலே அவரெல்லாம் வந்து சக்கரவர்த்தியாக திறந்தார் இந்த துறையில். ஆனால் அவரோட பிள்ளை அந்த இடத்த பிடிக்க முடியல. ஏன்? திறமை இல்லையா, பாட தெரியலையானா? எல்லாம் பாடுறாங்க, எல்லா திறமையும் இருக்குது. இளையராஜா பிள்ளைங்களுக்கு இசையமைக்கவும் தெரியுது, எஸ்பிபி பிள்ளைக்கு பாடவும் தெரியுது, ஜேசுதாஸ் பிள்ளைக்கு நல்லாவும் தான் பாடுறாரு, குரல் அவங்கள மாதிரியாவே இருக்குது. ஆனால் கூட ஏன் வரலன்னா விதி இல்லைன்னா வர முடியல. விதி இல்லாட்டி எதுவுமே நடக்கிறதில்ல. விதிங்கிறது ரொம்ப பிரதானமாக இருக்கிறது. அதுக்கு கீழே தான் வேலை செய்து மதி. இறுதி முடிவெடுக்கும் பொறுப்பில் இருக்கிறது விதி தான். இறுதியாக முடித்து கொடுக்கறது விதி தான். எஸ்ன்னு சொல்கிறதும் விதி தான், நோன்னு சொல்கிறதும் விதி தான். மதி என்ன பண்ணுது? வேலை தான் செய்யுது, முயற்சி தான் பண்ணுது. மதி முயற்சி பண்ணும், அதோடைய முழு திறமையை போட்டு அதோடைய முழு அறிவை போட்டு மதி எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணுது. ஆனால் இறுதியான முடிவு எடுப்பது விதி மட்டும்தான். பிரதானம் அப்படிங்கிறது விதி தான், விதி தான், விதி தான். இதை தான் சில பேர் ரமண மகரிஷி மாதிரியான சில மகான்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னால் ஆக போகிறது ஒன்றும் இல்லை, நீ சும்மா இருன்னு சொல்லுவாங்க. சும்மா நம்மளால் இருக்க முடியாது. இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு 10 பொட்டு வச்சுருப்போம், பயங்கர பக்தியாக இருக்கும், கடவுள் இருக்காருன்னு நம்புவோம், கடவுளை நம்ம நம்புகிறோம், கடவுள் என் பக்கம் இருக்காருன்னு பல வாட்டி நம்ம கதை சொல்லியிருப்போம். கடவுள் என் வாழ்க்கையில் இவ்வளோ அதிசயம் பண்ணியிருக்கார், அதை பண்ணியிருக்காருன்னு நினைப்போம். ஆனால் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா பதட்டமாக அடைஞ்சிருவோம். நமக்கோ நம்ம பிள்ளைகளுக்கோ ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா என்ன ஆகுதுன்னா நம்ம பதட்டத்துக்குள்ளாயிடும். ஏன் மதியம் அப்போ தடம் புரளுது? முயற்சி பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். சில பேர் இந்த மாதிரி பக்தி மார்க்கத்தில் இருந்தும் ஞான மார்க்கத்தில் இருந்து புத்தி தெளிந்து இருந்தும் அவங்களுக்கும் சில அசம்பாவிதம் நடக்கிறதுலாம் உண்டு. ஏன் நடக்குது? இதெல்லாம் காட்டிலும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது விதி. அதன்படி தான் நடக்குது. நம்ம விதியின் கையை பிடித்து கொண்டு தான் மதி செல்கிறது.
நானே நிறைய முறை சொல்லுவேன், விதி வல்லமையானது, வெல்ல முடியாதுன்னு சொல்லுவேன். விதியை வெல்ல ஒரே ஒரு டூல் தான் இருக்குன்னு சொல்கிறேன். அந்த டூலுக்கு பேர், அந்த கருவிக்கு பெயர் மதி தான். விதி வல்லமையானது, விதியை வெல்ல முடியாது. விதியை மதியால் வெல்லலாம். ஆனால் மதிக்கு மயங்கும் தன்மை கொண்டது. மதி மயங்கும் தன்மை கொண்டது. மதிக்கு ஒரு எல்லை உண்டு. மதி மயங்கும் போது மீண்டும் வந்து விதி வேலை செய்யும். அல்லது மதியின் எல்லை முடியும் போது, முடிந்த பிறகு விதி வேலை செய்யும். புரியுதா உங்களுக்கு? விதி வலிமையானது, விதியை வெல்ல முடியாது. விதியை வெல்லும் சக்தி மதிக்கு மட்டுமே உண்டு. ஆனால் மதி மயங்கும் தன்மை கொண்டது. மதி ஒரு எல்லைக்குட்பட்டது. அந்த எல்லையை தாண்டி மதியால் வர முடியாது. அந்த இடத்துல விதியே வேலை செய்யும். மதி மயங்கும் போதும் மதியுடன் எல்லை முடிந்தவுடனும் விதியே வந்து வேலை செய்யும். இறுதியில் விதியே நம் வாழ்க்கையை நடத்துகிறது என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.